சக்தி. ஓம் ஸ்ரீ அதிசயம் நிகழ்த்தும் அஷ்டவாராகி அன்னையே, பக்தர்களாகிய நாங்கள் அனைவரும் ஒன்று கூடி செய்விக்கின்ற ஆடி பூரம் நாக சதுர்த்தி விசேஷ வளைகாப்பு வைபவத்தில் நாங்கள் ஒரு மனதாக செய்கின்ற வளைகாப்பு பூஜைகளையும் தூப தீப நைவேத்திய வேத மந்திர உபசார பூஜைகளையும் சகலவிதமான பிரார்த்தனைகளையும் ஏற்றுக்கொண்டு எங்களையும் எங்களை சார்ந்தவர்களையும் சகல கஷ்டத்திலிருந்து மனசங்கடத்திலிருந்து காத்தருள வேண்டும். எங்களது ஏழேழு தலைமுறையில் அறிந்தும் அறியாமலும் செய்த சகலவிதமான பாவங்களையும் கர்ம வினைகளையும் துரோகங்களையும் சகல துஷ்ட செயல்களையும் நிவர்த்தி செய்து குழந்தையாக எங்களை பாவித்து பிரம்மா சரஸ்வதியும் லக்ஷ்மி நாராயணரும் உமா மகேஸ்வரரும் எங்கள் குலம் காக்கும் குலதெய்வங்களும் எங்களது முன்னோர்களும் சகிதமாக அதிசயம் நிகழ்த்தும் அஷ்டவாராகி தாயாரும் எங்களுக்கு விரைவிலேயே குழந்தை வரம் தந்தருள வேண்டும் அம்மா. எங்களது ஜாதகத்திலுள்ள சகலவிதமான செவ்வாய் தோஷம், நாகதோஷம், கால சர்ப்ப தோஷம் சகிதமாக சகல மாங்கல்ய தோஷங்களையும் நிவர்த்தி செய்து திருமண வயதில் உள்ளவர்களுக்கு விரைவிலேயே திருமண பாக்கியமும் குழந்தை வரம் வேண்டி உள்ள பக்தர்களுக்கு விரைவிலேயே குழந்தை வரமும் தந்தருள வேண்டும். நாகசாபம், தாய் வழி தந்தை வழி சாபம், முன்னோர்கள் சாபங்கள் நாங்கள் மற்றும் எங்களது தலைமுறையினர் ஏதாவது ஆலயத்தில் வேண்டுதல் வைத்து நிறைவேற்றாமல் இருந்தால் அதனால் ஏற்படும் சகல தெய்வ சாபங்களையும் தெய்வ குற்றங்களையும் நிவர்த்தி செய்து சகலவிதமான கர்ப்பிணி பெண் சாபம், சுமங்கலி சாபம், பந்து ஜனங்களின் சாபங்கள் சகிதமாக சகல சாபங்களையும் இன்றோடு நிவர்த்தி செய்து விரைவிலேயே நல்ல முறையில் எங்களுக்கு குழந்தை வரம் தந்தருள வேண்டும் அம்மா. நாங்கள் அறிந்தும் அறியாமலும் மற்றவர்களை காயப்படுத்தி இருந்தால் அதனால் ஏற்படக்கூடிய சகல கஷ்டங்களையும் நிவர்த்தி செய்து வேண்டிய வண்ணம் வேண்டிய வரமெல்லாம் தந்தருள வேண்டும் அம்மா. அஷ்டவாராகி தாயே, திருவடிகளை பணிந்து பக்தியுடன் மடிப்பிச்சை கேட்டு வந்திருக்கிறோம். இந்த மக்களுக்கு மழலை வரம் தந்தருள வேண்டும் அம்மா. எங்களுக்கு குழந்தை வரம் ஏற்பட்டால் இந்த ஆலயத்திலே வந்து வளைகாப்பு செய்து நேர்த்திக்கடன் நிறைவேற்றுகின்றோம் தாயே. கருணை உள்ளம் கொண்டு எங்களை காத்தருள வேண்டும் அம்மா. எங்களது மனக்குறைகளையும் சகல கஷ்டங்களையும் கண்ணீரையும் துடைத்து விரைவிலேயே குடும்ப ஒற்றுமையும் திடகாத்திரமான திரேகபலமும் தீர்க்க சுமங்கலி பாக்கியமும் குடும்ப ஒற்றுமையும் மன நிம்மதியும் பதினாறு வகையான செல்வமும் அதிர்ஷ்டகரமான வாழ்வும் தந்தருள வேண்டும் அம்மா. ஜெய ஜெய சக்தி. சகலவிதமான திருஷ்டி தோஷங்களையும் செய்வினை மாந்திரீக தாந்திரீக எந்திர மந்திர சகல தோஷங்களையெல்லாம் தகர்த்தெறிந்து காத்தருள வேண்டும் அம்மா. ஜெய ஜெய சக்தி வாராகி சக்தி, ஜெய ஜெய சக்தி அஷ்டவாராகி சக்தி, ஜெய ஜெய சக்தி அஷ்டவாராகி சக்தி. இப்படி அமைதியா இருங்க. இந்த நாள்ல இன்னொரு விஷயம் வந்து சொல்ல மறந்துட்டேன். இன்னைக்கு நாக சதுர்த்தி.
அந்த ஒரு நிமிஷம் ஒரு இது என்ன கக்க புக்கு கக்க புக்குன்னு கத்திக்கிட்டு இருக்குது.
இந்த நாள் வந்து பாத்தீங்கன்னா நாக சதுர்த்தி. நாக சதுர்த்தின்னு வரக்கூடிய ஒரு விசேஷ நாள். நாளைக்கு கருட பஞ்சமி, நாக பஞ்சமி.
இது பிடிங்க, நான் தூக்கி மேலே வச்சிடறேன். அந்த பக்கம் ஃபோன் அப்படியே போட்டு.
வருஷத்துல ஒரு நாள் வரும்னா அந்த ஒரு விசேஷ நாள் இந்த நாள் தான். நம்ம தலைமுறை தலைமுறையா இந்த பாம்பு அடிச்சு கொள்றது, இப்ப நான் சொன்னேன் இல்லையா, எல்லா பிரச்சனையும் செஞ்சு வச்சிருப்பாங்க. அந்த பிரச்சனையெல்லாம் நிவர்த்தி செய்யறதுக்கு ஒரு நாள்னா அது இந்த நாள் தான். சரிங்களா? அதே நாளோட சேர்த்து இன்னைக்கு ஆடி பூரமும் சேர்த்து வந்திருக்கு. சரிங்களா? அப்போ இந்த நாக சதுர்த்தி இருக்க எப்பயுமே ஆடி மாசத்துல வளர்பிறை நான்காம் நாள் ஆ நாக சதுர்த்தின்னு சொல்லப்படுது. இந்த நாள்ல நம்ம நாக பிரதிஷ்டை பண்ணா நம்ம தலைமுறை தலைமுறை தோஷங்கள்லாம் நிவர்த்தி ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி முடியல அப்படின்னா ஆத்தோரமா இருக்கிற அரச மரம் அங்க நாகர். அப்போ ஆத்துல போய் குளிச்சுட்டு தலைமொழிகிட்டு அங்கிருந்து நூத்தி எட்டு குடம் தண்ணி யார் ஒருத்தவங்க தம்பதிகளா சேர்ந்து நாகருக்கு ஊத்துறாங்களோ அவங்களுக்கும் அந்த தோஷமெல்லாம் நிவர்த்தி ஆகும். சரிங்களா? உங்களை எல்லாம் பிரசாதம் செஞ்சுட்டு வர சொன்னேன். எதுக்கு தெரியுமா? எதுக்கு சொல்லுங்க? நம்ம கோயில் குரூப்ல ஒரு நட்சத்திர பிரசாதங்கள் போட்டிருந்தேன். இது எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியல. ஒவ்வொருத்தருக்கும் கர்மா பரிகார பரிகார தோஷம்னு இருக்கு. அப்போ பரிகாரம்னா நம்ம வந்து அந்த பிரசாதம் வந்து தானமா தரணும். அது எத்தனை பேருக்கு தரணும்? குறைஞ்சபட்சம் இருபத்தி ஏழு பேருக்கு மேல தரணும். அதனால தான் கொஞ்சம் சேர்த்து செஞ்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்றோம். எதையுமே குறையா குறையா நம்ம செஞ்சுட்டு வரதை விட இந்த மாதிரி விசேஷ நாள்ல நம்ம தரக்கூடிய பிரசாதம் அந்த அம்பாள் சாப்பிட்றதா அர்த்தம். சரிங்களா? இப்போ உங்களுடைய கர்மாக்களுக்கு என்னென்ன பிரசாதம் அதிலே எழுதியிருப்போம். அந்த பிரசாதம் உங்களால் முடியும் எப்போ வேணாலும் நீங்கள் கொடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போ வளகாப்பு ஒருத்தர் வந்திருக்காங்க, அவங்களுக்கு கூட சேர்த்து அம்பாளுக்கு வளகாப்பு முடிச்சுட்டு இங்கே எல்லாருக்குமே தம்பதிகளுக்கு வந்து எல்லாருமே வந்து நலுங்கு இங்கே வந்து வைப்பாங்க. வச்சதுக்கப்புறமா அம்பாளுக்கு வச்சு பூஜை பண்ண வளையல் எல்லாருக்குமே போட்டுவிடுவோம். இதுவே உங்களுடைய வளைகாப்புன்னு நினச்சிக்கோங்க. என்னது? இதுவே உங்களுடைய வளைகாப்புன்னு நினச்சிக்கோங்க. கூடிய சீக்கிரம் வந்து வளைகாப்பு செய்யணும்னு சொல்லி நினச்சிக்கோங்க. சரிங்களா? ஒரு நிமிஷம் திரும்ப என்ன கிட்ட
சித்தி சித்தி அம்மா வர சொல்லு. அம்மா வர
வாங்க வாங்க. செல்லு காலாயிடுச்சு நானோ வேற பாட்டு ఈ విషయం చెప్తున్నా వాళ్ళకు
కరెక్ట్గా కరెక్ట్గా వాళ్ళు వచ్చేస్తుంది.
జంత వాళ్ళకు ఒక మంచిది కదా, ఇంత జనాలకు మీరు వహించుకోరు.
మీరే చేయండి.
అక్కడ ఊరికి రెండే లైన్ చెప్పేసి లాస్ట్ అని చెప్పారు, రెండే లైన్ ఇప్పుడు వచ్చింది. ஒரு நிமிஷம் அண்ணா பேசாதீங்க, நானோ பிரசாத சீக்கிரம் கூட சொல்கிறேன்.
பிரசாதம் கொடுக்க சொல்கிறீங்களா?
அக்கா ராண்டக்கா பட்டணி பக்கா இருபதாயிரம் வந்து
அவள் தான் வச்சிருங்க.
ஆ இருங்க, கட் பண்ணிட்டு
கட் பண்ணுங்க போன
கொஞ்சம் வலுவுண்ணா, அவங்க வலுவுண்ணா.
கட் பண்ணிடுங்க போன.
அம்மா பேசாதீங்க. இவன் இந்த தம்பதிகளை யாராவது பார்த்துருக்கீங்களா நம்ம கோயில் குரூப்பில் எப்பயாவது? பார்க்கல தானே? ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி வந்து குரூப்பில் மெசேஜ் போட்டிருந்தோம்.
இந்த ஒரு ஏழு வருஷம் கஷ்டப்பட்டு ஹாஸ்பிட்டல்லாம் போய் அல்லோலப்பட்டு அதுக்கப்புறமா வந்து குழந்தை வரம் கிடைச்சது அப்படின்னு சொல்லி ஒரு மெசேஜ் ஒன்று குரூப்பில் போட்டோம். சிலர் பார்த்துமே நிறைய பேர் பார்த்துக்க மாட்டீங்க. நம்ம ஜோடி தான் இன்றைக்கி அம்பாளுக்கு வந்து அவங்க சேவை செய்யறதுக்கு வந்திருக்காங்க. இவன் நம்ம கோயில் வந்து இன்றைக்கி அம்பாளை திருப்திப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி தவுள் வாசிக்க வந்திருக்காரு. அண்ணா பேர் வந்து திருமூர்த்தி வினிதான்னு சொல்லிட்டு. ஒரே நிமிஷம் தானே. ஹலோ அண்ணா கொடுங்க, சரி அது கொடுங்க, கொடுங்க கொடுங்க சீக்கிரம் கொடுங்க அண்ணா, ஜல்தி ஜல்தி ஜல்தி. போட்டிங்களா? அதாவது ஏன் உங்களை சொல்லுது என்னன்னா, நிறைய பேர் இல்லை ஏழு வருஷம் இல்லை குழந்தை பத்து வருஷம் இல்லை அப்படின்னு வந்திருப்பீங்க. உங்களுக்கெல்லாம் ஒரு நம்பிக்கை அப்படின்றது ஒரு சின்ன ஒரே ரெண்டு லைன்ல சொல்லி முடிச்சிருவாங்க.
அனைவருக்கும் வணக்கம்.
மா பேசாதீங்க
ஒரு எட்டு வருஷமாக எங்களுக்கு குழந்தை இல்லாமல் இருந்துச்சு.
சொல்கிறேன்.
ஹாஸ்பிட்டல் நிறைய ஹாஸ்பிட்டல் பார்த்தோம். எந்த ஹாஸ்பிட்டலுமே முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஒரு ஹாஸ்பிட்டலில் வந்து உங்களுக்கு குழந்தையே பிறக்காது, சாமிகிட்ட வந்து வேண்டுதல் வச்சோம். அடுத்த மாதம் ஐயா கூப்பிட்டு சொன்னாங்க, அடுத்த மாதம் உங்களுக்கு நல்லது நடக்க போகுது. அதே மாதிரி நல்லது நடந்தது. அவர் சொன்ன மாதிரி அடுத்த மாதமே கன்ஃபார்ம் ஆச்சு.
இவங்களுக்கு பெருசாக ஒன்றும் செலவெல்லாம் வைக்கல. அம்பாள் பூஜை பண்ணும்போது அம்பாள் கொடுத்த உத்தரவு, முருங்கைக்கீரை சூப் எடுத்து வந்து கொடுக்க சொல்லு அப்படின்னு சொல்லி பூஜை பண்ணிட்டே இருந்தேன். இவங்களும் பல டைம் வரும்போது இவங்க கூட வந்து பல பேருக்கு வளகாப்பு பண்ணிட்டாங்க. இந்த அக்கா இன்னைக்கு தான் சிரிக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு வரும்போதெல்லாம் அழுதுகிட்டே தான் இருப்பாங்க. குழந்தை எட்டு வருஷமா குழந்தை இல்லை அப்படின்னா எவ்வளோ கஷ்டம். குழந்தையே பொறுக்காதுன்னு சொன்னவங்க. குழந்தை கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறமா உனக்கு வந்து பிபி இருக்குது, ஆப்ரேஷன் பண்ணணும், பல விஷயம்லாம் சொல்லி நான் என்ன சொன்ன கேளுங்க, என்ன கேட்கறது உங்ககிட்ட, அம்மாவை நம்புறீங்களா அப்படின்னு கேட்பேன்.
ஆஸ்பத்திரிக்கு போவே, ஆமா, ஆஸ்பத்திரிக்கு போய் ஆகாதுன்ட்டாங்க. அதுவும்
அம்மாவை நம்புறீங்களா? இதை தவிர எதுவுமே கேட்க மாட்டேன். நம்புறேன் சாமி அப்படின்னா. யாரும் சொல்றதை கவலைப்படாதீங்க, நம்பிக்கை கூட வேணுங்க, கண்டிப்பாக கொள்ளணும். வளகா பண்ணிட்டு போய் மறுநாளே அம்பாலே பிறந்துட்டா இவங்களுக்கு. சரிங்களா? எட்டு வருஷம் நிறைய ஹாஸ்பிட்டல் செலவு பண்ணி கூட கிடைக்கல. ஆனால் முழுசாக நம்பின விஷயம் கிடைச்சது. இத்தனைக்கும் நம்ம வந்து பெருசாக அதை பண்ண இதை பண்ண கிடையாது. அவங்க நம்பிக்கை இந்த இதுதான் வராகி. சரிங்களா? உங்களுக்கும் கூடிய சீக்கிரம் குழந்தை வரம் கிடைக்கணும். இன்னைக்கு அவங்க வந்திருக்காங்க. ஆமாம், எல்லாருக்கும் கூடிய சீக்கிரம் வரம் கிடைக்கட்டும்.
ஏய்.
ஒரு நிமிஷம் அமைதியாக பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
சாமி ஃபோன் எடுத்துடலாமா இல்லை ஆகணுமா?
ம்.